குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையா பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செஞ்சு வ செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி பெரிய மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். கடகராசி, காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசி, சந்திரனை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு இப்ப என்ன நடந்திருக்கு, இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை தந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா இதுவரையும் உங்களுடைய ராசியிலேருந்து ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இப்ப எட்டு இரண்டாம் இடம், அதாவது ரெண்டு எட்டாம் இடங்கள்ல அவங்களோட ஆட்சி நடக்க போகுது. அப்ப பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டு எட்டாம் இடங்கள்ல இவங்களோட பெயர்ச்சி இருக்க போகுது. ராகு கேதுக்கள் பொறுத்த வகையில நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு பார்க்கறத விட உங்களோட பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் தசாபுத்தி அமைப்புகள் காலங்கள்ல அவங்களோட சுபரூபம் வெளிப்படும். இப்ப ராகு கேது அப்படிங்கிறது ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல மூணு ஆறு பத்து பனி பதினோராம் இடங்கள்ல அமர்ந்திருக்கு அப்படின்னா யோக பலன்களை செய்யுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸ்தான பலம் பெற்றிருந்தா யோகத்தை அமைக்கும். மற்ற இடங்கள்லாம் அமைஞ்சிருந்தா அதற்கான கர்ம வினை அனுபவம் நமக்கு கிடைக்கும். அப்ப ராகு கேதுக்களின் அமர்வை பொறுத்து நல்லது நம்ம வாழ்க்கையில நல்வினை அனுபவிக்க போறோமா இல்லை தீவினைகளை அனுபவிக்க போறோமா அப்படிங்கிறதே முடிவு பண்ணிடலாம். அப்ப கர்ம பலன் என்ன அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்துருவாங்க. பாட்டனார் வர்க்கம் சம்பந்தப்பட்ட கர்மம் வேலை செய்யுதுன்னா ராகு. அம்மா சம்பந்தப்பட்ட கர்மம், அதாவது பாட்டியார் சம்பந்தப்பட்ட கர்ம சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா கேது குறிப்பிட்டு காமிச்சிருவாங்க. அதே போல நோய்களை பற்றியும் குறிப்பிட்டு காமிப்பாங்க. இப்ப ராகு அப்படின்னா மர்ம நோய்கள் பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பாங்க. குஷ்டம், பித்தம், வர்ம நோய்களை பற்றி கொள்ளும். மர்மமான நோய்கள், வெளியில சொல்ல முடியாத தீராத நோய்கள் அப்படிங்கிறது தான் ராகு. கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூலக்குழப்பம், பைத்தியமாகிறது, ஆமாம், மென்டலி டிஸ்டர்ப்ட் ஆகுறது. அது மட்டும் இல்லாமல் போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேது கொடுப்பார். அப்ப இப்படிப்பட்ட கர்ம வினைகளோட கிடக்கும். இதே ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தொடர்புகளை அதிகப்படுத்துவார், சுபகோக வாழ்க்கை தண்டனைகளை கொடுப்பார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை அனுபவம் செய்ய வைப்பார். எப்படின்னா கலப்படம் செய்கிறது, பிறருக்கு தீங்கு விளைவித்தல், இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் கேதுவும் செய்ய சொல்வார். இதில் நல்லது அப்படின்னா இப்படி வருது, கெட்டது அப்படிங்கிறது இப்படி வருது. அப்போ நல்லது அப்படின்னா எப்படி வருது அப்படின்னா, கேது ஒரு நல்ல நிலையில் இருக்காருன்னா ஆத்ம ஞானம் அப்படிங்கிறது பலப்படும், உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். பிரபஞ்சம் வழிகாட்டுதுன்னு சொல்றாங்க இல்லையா, கடவுள் வழிகாட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி உள்ளுணர்வு உங்களுக்கு நல்லது கெட்டதை சுட்டி காட்டும், உணர்வு நிலைகளை மேம்படுத்தி தரும். ஆத்மம் ஆத்மா எப்போதுமே பிரகாசமான மனநிலை ஏற்படும். எதை பற்றிய சிந்தனையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். யாருக்கும் புலப்படாத சில மர்மங்கள்லாம் உங்களுக்கு புலப்படும். அதே ராகு நல்லா இருக்கார் அப்படின்னா அவுட்டர் வெளியில வெளி வெளி சுகங்கள் அப்படின்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். போகிற வார இடங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், தனக்கு தனியாக தெரியும், அரசியலில் பிரபலமாகும், அதிகார பதவிகள் வகிப்போம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம முன்னேற்றத்தை காண முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய கடகராசிக்கு இப்போ சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னா பரிகாரம் செய்கிற வகையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் கோச்சார நிலைகளில். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது குடும்பத்தில் வாக்கு, தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில சங்கடங்களை உருவாக்குவார். அப்படின்னா என்னன்னா குடும்பத்தில் பிரிவினைகளை உருவாக்குவார், வாக்குவாதம் செய்ய வைப்பார். அப்போ குடும்பத்தில் கவனம், விழிப்புணர்வு அவசியம், மகிழ்ச்சி அவசியம். வருமானத்தில் தடை தாமதத்தை கொடுப்பாரு. ஒரு திட்டமிட்ட நீண்ட கால தொடர் வருமானம் அப்படிங்கிறது இருக்காது. அப்பப்போ வர்றதும் செலவாகிறதும் சிக்கலை சந்திக்கிறதும் திரும்ப பணம் வர்றதும் கடன் வாங்குறதும் செலவு பண்ணுறதும் கடனை கட்டுறதும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சிரமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல உருவாக்குவார். அப்போ இது ஒரு பக்கம் கோச்சார நிலைகளில் இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்து எட்டாம் இடத்துல ரா ராகு நல்லது செய்வாரா அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாளாக அஷ்டமச்சனி பாதிப்புல இருந்த நீங்க இப்பதான் விடுதலை ஆனீங்க. அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுத்தது. மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, வைத்திய செலவுகள் அதிகமாயிருச்சு. ஆமாம், நினைச்சதை செய்ய முடியலை, திட்டமிட்ட விஷயங்களை திட்டமிட்ட காலத்தில் செய்ய முடியலை, பணம் பற்றாக்குறை, மனம் பார்த்தீங்கன்னா தடுமாற்றம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா? அது இப்போ முழுமையான விடுதலை பெற்று அவரால் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி சிறப்பாக அமைஞ்சாச்சு. ஆனால் இன்னொரு தொந்தரவு வந்துருச்சு. ராகு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். எட்டாம் இடத்து ராகு என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு பக்கம் திடீர் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்.
லாட்டரி டிக்கெட் யோகத்தை கூட கொடுப்பார். திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபத்தை கொடுப்பார். திடீர் திடீர் வருமானங்களுக்கு இவர் யோகக்காரகராக செயல்படுறாரு. ஆனால் எட்டாம் இடத்துல இருக்க ராகு அப்படிங்கிறது என்னன்னா போக்குவரத்தில் கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகன பயணங்கள் கவனமாக இருக்கணுங்க. அடுத்து கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனமாக இருக்கணுங்க. அக்கம் பக்கம் சுற்றம் அப்படிங்கிற விஷயத்தில் நல்லபடியாக நீட்டாக மைண்டன் பண்ணணுங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்கிறது மாதிரி இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்கள் மூலமாகவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். வார்த்தைகள் மூலமாக. இரண்டாம் இடத்தில் இருக்க கேது ஒரு பக்கம் வார்த்தை தடித்த வார்த்தைகளையும் தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்த சொல்லுவார். அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செயல் விளைவுகள் அறியாம அவசரப்பட்டு எதையாவது செய்ய வச்சு அதோட பின் விளைவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருமளவில் மனப்பாதிப்பை கொடுக்கும். அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது மனஸ்தாபம், மனக்குறை, மனதில் இருக்கக்கூடிய மன கஷ்டம், இன்ப அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு வழக்கு அக்கம் பக்கம் உறவுகளோட நட்பு பாராட்ட முடியாமல் சங்கடம், சண்டைகள், சச்சரவுகள் இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொண்டு வருது. அதே போல் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சறுக்கலான விஷயத்தில் அந்த ஏறையில் கவனமாக ஏறணும், படிக்கட்டுகள் ஏறுறது கவனமாக ஏறணும். குறிப்பாக இரு சக்கர வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும். நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தனித்து பயணம் பண்ணக்கூடாது. ஆமாம், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுகளை பயன்படுத்துங்க கூடுமான வரையும், உங்களுக்கு ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படவில்லை. ஆனால் இருப்பினும் நம்மளோட ஜாதகத்தில், நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்லா இருக்காரு அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களோட தசாபுத்திகள் நடக்கையில் நற்பலன்கள் நடக்கும். அது இப்போவே நடந்தால் கூட கொஞ்சம் மாற்றத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் ராகு கேது பரிகாரம் அவசியம். திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம், அது மட்டும் இல்லாமல் கீழ்பெரும்பள்ளம், கஞ்சனூர் அப்படிங்கிற இடங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை எது சாதகமாக இருக்குன்னா பயணங்கள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா சாதகமாக இருக்குது. யாராருக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, பயணம், சிறு பயணங்கள், அதாவது சேல்ஸு, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறாங்க, சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க, இடம் விட்டு இடம் தினசரி பயணத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்து வெளியூர் வெளிநாடு பயணங்கள், மாற்று மொழி பேசுபவர்களோட தொடர்புகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ வெளிநாடு போகணும், வெளிநாட்டு வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் மாற்று இனத்தவர், மாற்று மொழி பேசுபவர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களோட நட்புறவு பாராட்டி அவங்களோட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இரண்டு பக்கமும் கவனம் தேவைப்படுது. ஆமாம், ஏன்னா இரண்டுமே ராகு அப்படிங்கிறது பல்வேறு விதமான இழிச்செயல்களை ஈடு செய்ய வைப்பார். அப்போ கவனம் எடுத்துக்கணும், அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். கேது அப்படிங்கிறவர் என்ன நடக்குது அப்படின்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்தேகத்தையும் குடும்பத்தில் கொஞ்சம் மன வருத்தத்தையும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ இது ரெண்டத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக கேதுவை விட ராகுவால தான் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய, கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அம்சம் இருக்குது. அப்போ வெள்ளிக்கிழமைகள், சனிக்கிழமைகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் செஞ்சுக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக செஞ்சுக்க வேண்டிய அவசியம் சனிக்கிழமைகளில் இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் பார்த்துட்டோம் இல்லையா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது ராகு கேது, அதோட நிலைகள் என்ன, அதோட தசாபுத்தி அமைப்புகள் எப்போ வரும் அப்படி பற்றிய விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி முழுமையான உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.